அது ஒரு மாணவர் எப்படி இருக்கணும் தெரியுமா? கண்ணாடியை போல இருக்கணும். கண்ணாடியை போல இருக்கணும். ஏன் கண்ணாடியை போல இருக்கணும்? கண்ணாடி ஒரு விஷயம் சொல்லுது. என்ன சொல்லுது? யார் கண்ணாடி முன்னால போய்த்து நின்றாலும் அவருடைய முகத்தை அந்த கண்ணாடி காட்டும், யாரையும் அது பதிவு செய்து கொள்ளாது. கண்ணாடி முன்னால ஆயிரம் பேர் போய் நின்றாலும் அவருடைய முகத்தை காட்டும், பட் கண்ணாடி யாரையும் பதிவு செய்து கொள்ளாது. ஆகவே நாங்கள் யாரையும் பதிவு செய்து கொள்ள வேண்டிய தேவைப்பாடு கிடையாது. முதலாவது விடயம். இது தவிர கண்ணாடி இந்த மூன்று தத்துவங்களை சொல்வது எங்களுக்கு மூன்று தத்துவங்கள். யாராவது ஒருவர் நின்றால் அந்த கண்ணாடி அவரை உள்ளபடி
கண்ணாடி முன்னால் போய் அப்படியே காட்டும்.
அவரு உள்ள குறைகளாக இருக்கேனும் அவருடைய நிறைகளாக இருக்கேனும் அது அப்படியே காட்டும். நிறைகளை
கூட்டி காட்ட மாட்டாது,
குறைகளை கூட்டி காட்ட மாட்டாது. நாங்களும் அப்படித்தான் இருக்க வேண்டும். எங்கள் முன்னால்
நிற்பவர்களுடைய
குறைகளையோ
நிறைகளையோ
உள்ளது உள்ளபடி சுட்டிக்காட்ட வேண்டும்.
அவர்களிடம்
முதலாவது தத்துவம். இரண்டாவது தத்துவம், யார் கண்ணாடிக்கு முன்னால நிற்கிறாரோ அவரை அந்த கண்ணாடி பிரதிபலிக்கும். அவர் போனதுக்கு பின்னால இன்னொருத்தர் வந்து கண்ணாடி முன்னுக்கு நிற்பாரு. முன்னால போனவருடைய குறைகளை இவர்கிட்ட கண்ணாடி காட்டார். விலகிக் கொள்ளுங்க. நான் கண்ணாடி முன்னால் நிற்கிறேன், என்னுடைய குறை நிறைகளை என்னட்ட கண்ணாடி சொல்லும். நான் கண்ணாடியை விட்டு பிரிந்ததற்கு பின்னால இதுல நவீன் சார் கண்ணாடி முன்னால வந்து நிற்பாரு, அவரிடம் முன்னால நின்ற ராசிச்சரை
பத்தி சொல்லார்.
இது கண்ணாடிய தன்மை. இதுதான் எங்களிடம் இருக்க வேண்டும். முன்னோர்களை பற்றி, அடுத்தவர்களை பற்றி இன்னொருத்தரிடம் பிரஸ்தாபிக்கின்ற, குறை சொல்லுகின்ற அந்த பண்பு எங்களிடம் இருக்கக்கூடாது. மூணாவது கண்ணாடியின் ஒரு தன்மை இருக்கிறது. நான் கண்ணாடி முன்னால் போய் நிற்கிறேன், என்னுடைய குறை நிறைகளை கண்ணாடி சுட்டி காட்டுகிறது, என்னை விமர்சிக்கிறது. யாருமே கண்ணாடியை நோக்கி கல்லெறிவதில்லை, யாருமே கண்ணாடிக்கு கல்லெறிவதில்லை. அதே போன்று இந்த சமூகம் எங்களுடைய குறை நிறைகளை விமர்சிக்கும், பிழைகளை சுட்டி காட்டும். நாங்கள் அவர்களுக்கு கல்லெறியக்கூடாது. அந்த விமர்சனங்களை ஆக்கப்பூர்வமாக நாங்கள் ஏற்று எங்களுடைய முன்னேற்றத்துக்கு பயன்படுத்த வேண்டும். ஆகவே ஒவ்வொரு மாணவரும்,
ஒவ்வொரு ஆசிரியரும்,
ஒவ்வொரு பெற்றோரும் கண்ணாடி மாதிரி இருக்க வேண்டும் என நான் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். கண்ணாடி மாதிரி இருந்து இந்த சமூகத்தை பாதுகாப்பதற்கு, இந்த சமூகத்தை மேம்படுத்துவதற்கு நீங்கள் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும் என நான் ஆசைப்படுகின்றேன்.